அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் Leo Tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் இருபத்தி ஒன்று. டூஷினுக்கு ஆண்ட்ரூவின் ஆதரவு. காற்று நின்றுவிட்டது. வெடிமருந்து புகையோடு கருப்பு மேகங்களும் கலந்து யுத்த களத்தில் அடிவானத்தில் தாழ்வாய் தொங்கிக் கொண்டிருந்தன. இருட்ட ஆரம்பித்து விட்டது. அதனால் அந்த இரண்டு நெருப்புகளின் பிரகாசம் விசேஷமாய் தெரிந்தது. பின்பக்கமும் இடப்பக்கமும் துப்பாக்கிச் சத்தங்கள் அடிக்கடியும் சமீபமாயும் கேட்டுக்கொண்டிருந்தன. பீரங்கி சத்தங்கள் மறைந்து கொண்டு வந்தன. டூஷின் தமது பீரங்கிகளோடு தொடர்ந்து சுற்றி போய்க் கொண்டிருந்தார். போகிற வழியில் பல காயம்பட்டவர்களை பார்த்தார். துப்பாக்கி சுடும் எல்லைக்கு அப்புறமாக அவர் போன பின்பு பள்ளத்தாக்கில் இறங்கினார். அங்கே பரிவாரத்தை சேர்ந்த சிலர் அவரை சந்தித்தார்கள். அவர்களில் பரிவார அதிகாரியும் ஜெர்கோவும் இருந்தார்கள். அந்த ஜெர்கோவை இரண்டு தடவை டூஷினின் பீரங்கி படைக்கு அனுப்பினார்கள். ஆனால் அவர் அங்கே வந்து சேரவே இல்லை. ஒருவரையொருவர் முந்திக்கொண்டு அவர் எப்படி போக வேண்டுமென்று எல்லாரும் அவருக்கு உத்தரவுகளை கொடுத்து திட்டிக் கொண்டும் கண்டித்து கொண்டும் இருந்தார்கள். டூஷின் எந்த உத்தரவையும் கொடுக்கவில்லை. மௌனமாக தமது பீரங்கிப்படையின் குதிரை மீது பின்னால் போய்க் கொண்டிருந்தார். அவர் பேசுவதற்கு பயந்தார். ஏனெனில் அவர் பேச ஆரம்பித்தால் என்ன காரணத்திற்காகவோ அவருக்கு அழுகை வரும் என்று தோன்றியது. காயமடைந்தவர்களை விட்டு போய்விட வேண்டும் என்பதே உத்தரவு. என்றாலும் துருப்புகளுக்கு பின்னால் பல காயமடைந்தவர்கள் தாங்களே இழுத்து இழுத்து நடந்து கொண்டு பீரங்கி வண்டிகளில் தங்களுக்கு இடம் கொடுக்குமாறு கெஞ்சினார்கள். போராட்டத்திற்கு முன்பாக டூஷினின் விடுதியிலிருந்து வேகமாய் வெளியே ஓடிய அந்த சந்தோஷமான காலாட்படை அதிகாரி வயிற்றில் ஒரு குண்டு காயத்தோடு மட்வேவ்னா என்ற பீரங்கி வண்டியில் கிடத்தப்பட்டிருந்தார். குன்றின் அடிவாரத்தில் ஒரு வெளிரிய குதிரைப்படை தொண்டர் தமது ஒரு கையை மற்றொரு கையால் பிடித்து கொண்டு டூஷினிடம் வந்து தமக்கு வண்டியில் இடம் கொடுக்கும்படி கேட்டார். கேப்டன், கடவுளுக்காக எனது கை அடிபட்டு விட்டது. கடவுளுக்காக என்னால் நடக்க முடியாது, கடவுளுக்காக என்று தயக்கத்தோடு பேசினார். இதற்கு முன்னால் பல தடவை வண்டியில் அவர் இடம் கேட்டார் என்பதும் அவருக்கு கிடைக்கவில்லை என்பதும் தெளிவாய் தெரிந்தது. அவர் தயக்கத்தோடு பரிதாபமான குரலில் கேட்டார், கடவுளுக்காக எனக்கு இடம் கொடுக்கும்படி அவர்களுக்கு சொல்லும். அவருக்கு இடம் கொடும் என்று டூஷின் சொன்னார். அவர் உட்கார்வதற்கு ஒரு வெளிச்சட்டையை கீழே விரிவாலிபனே என்று தமது அபிமான சிப்பாயிடம் சொன்னார். அந்த காயம்பட்ட அதிகாரி எங்கே? அவரை கீழே இறக்கிவிட்டோம், அவர் இறந்து விட்டார் என்று ஒருவர் பதிலளித்தார்.
அவருக்கு உதவி செய்யுங்கள். உட்காரும் எனது அன்பானவரே, கீழே உட்காரும். அந்த வெளிச்சட்டையை பரப்பிக்கொண்டு ம் பரப்பிக்கொடு ஆண்டனோ. அந்த தொண்டர்தான் ரஸ்டோ. தமது ஒரு கையால் மற்றொரு கையை ஆதரித்து கொண்டிருந்தார். அவர் முகம் வெளிரி போயிருந்தது. ஜுரத்தால் ஏற்பட்ட நடுக்கம் போல அவருடைய நாடி நடுங்கிக் கொண்டிருந்தது. அவர் மட்வேவ்னா பீரங்கி வண்டியில் வைக்கப்பட்டார். அதிலிருந்துதான் இறந்த அதிகாரியை அவர்கள் அப்புறப்படுத்தினார்கள். அவருக்காக விரித்த அந்த வெளிச்சட்டை இரத்தத்தால் நனைந்திருந்தது. அதனால் ரஸ்டோவின் கால் சட்டைகளும் கையும் இரத்தமாயிருந்தன. என்ன, நீர் காயமடைந்து விட்டீரா எனது வாலிபரே என்று டூஷின் கேட்டு ரஸ்டோ அமர்ந்திருந்த பீரங்கி வண்டியின் பக்கத்திற்கு வந்தார். இல்லை, அது ஒரு சுளுக்குதான். அப்படியானால் இந்த பீரங்கி வண்டியில் ரத்தம் ஏது என்று டூஷின் கேட்டார். அந்த அதிகாரியின் ரத்தம்தான் கரைபிடிந்து விட்டது கௌரவமானவரே என்று பீரங்கிக்காரன் பதிலளித்து அந்த இரத்தத்தை தனது கோட்டின் கைச்சட்டையில் துடைத்து பீரங்கி வண்டியை அம்மாதிரி அசுத்தத்தோடு வைத்திருப்பதற்கு மன்னிப்பு கேட்பது போல செய்தான். தரைப்படையின் உதவியினால் அந்த பீரங்கிகளை மேலே கொண்டு வருவது ஒன்றைத்தான் அவர்களால் செய்ய முடிந்தது. கிரண்டிர்ஸ்ட்ராப் என்ற கிராமத்திற்கு அவர்கள் வந்து சேர்ந்ததும் அங்கே தங்கினார்கள். அப்பொழுது மிகவும் இருட்டிவிட்டபடியால் பத்து அடிக்கு அப்புறம் இருந்த சீருடைகளை கூட பார்க்க முடியாமல் இருந்தது. துப்பாக்கி சுடுதல் குறைய ஆரம்பித்தது. திடீரென்று வலப்பக்கமாக கூச்சலும் சுடுகிற சத்தமும் மீண்டும் கேட்டன. தோட்டாக்களின் வெளிச்சம் இருட்டில் மின்னியது. இதுதான் பிரெஞ்சுக்காரர்களின் கடைசி தாக்குதல். கிராமத்தில் வீடுகளில் தங்கியிருந்த சிப்பாய்கள் இதை எதிர்த்து பதில் கொடுத்தார்கள். எல்லோரும் கிராமத்தை விட்டு வெளியே ஓடி வந்தார்கள். ஆனால் டூஷினுடைய பீரங்கிகளை அசைக்க முடியவில்லை. பீரங்கி படைக்காரர்களும் டூஷினும் அந்த தொண்டரும் ஒருவரையொருவர் மௌனமாய் பார்த்துவிட்டு தங்களுடைய விதிக்காக காத்திருந்தார்கள். சுடும் சத்தம் குறைந்தது. சிப்பாய்கள் பக்கத்து தெருவிலிருந்து ஆவலோடு பேசிக்கொண்டு வெளியே வந்தார்கள். காயம்படவில்லையே பெட்ரோ என்று ஒருவர் கேட்டார். அவர்களுக்கு சூடாக கொடுத்து விட்டோம் தோழனே, இன்னொரு தடவை மறுபடியும் அவர்கள் இப்பொழுது தாக்க மாட்டார்கள் என்றான் மற்றொருவன். உன்னால் எதுவும் பார்க்க முடியாது. அவர்கள் எப்படி தங்கள் ஆட்களையே சுட்டுக் கொண்டார்கள் பார்த்தாயா? எதையும் பார்க்க முடியவில்லையே. மை இருட்டா இருக்கிறது சகோதரனே. இங்கே குடிப்பதற்கு எதுவும் கிடையாதா? கடைசியாக பிரெஞ்சுக்காரர்கள் திருப்பி அடிக்கப்பட்டார்கள். அந்த பூரணமான இருட்டில் டூஷினின் படை பீரங்கிகள் மீண்டும் மீண்டும் மேலே போய்க் கொண்டிருந்தன. அதைச் சுற்றி காலாட்படை பாராவும் போய்க் கொண்டிருந்தது. ஓர் இருளடைந்த கண்ணுக்கு தெரியாத நதி ஒன்று ஒரே திசையில் ஓடிக்கொண்டிருப்பதைப் போல அந்த சிப்பாய்கள் போவது அந்த இருட்டில் தோன்றியது. மெதுவாய் அவர்கள் பேசிக்கொண்டு போன சத்தமும் குதிரைகளின் குளம்படிகள் சத்தமும் வண்டிகளின் சக்கர ஓசைகளும் கேட்டுக்கொண்டிருந்தன. பொதுவான இரைச்சலுக்கு மேலாக காயமடைந்தவர்களின் முணங்குதல்களும் கூச்சலும் வேறு எந்த சத்தத்தையும் விட வெகு தெளிவாக அந்த இருட்டில் கேட்டன.
பட்டாளத்தை மூடியிருந்த சோகம் அவர்களுடைய முணங்குதல்களால் நிரம்பி இருந்தது. அவையெல்லாம் அந்த இரவின் இருட்டோடு கலந்து ஒன்றாய் நின்றாற்போல தோன்றியது. சிறிது நேரத்திற்கு பின்னால் நடந்து போய்க் கொண்டிருந்த அந்த சிப்பாய்கள் திடீரென்று பரபரப்படைந்தார்கள். ஒரு வெள்ளை குதிரை மீது தமது பரிவாரங்களோடு ஒருவர் அவர்களை கடந்து போய்க் கொண்டிருந்தார். அவர் போகும்போது அவர் என்ன சொன்னார்? இப்போது எங்கே போகிறோம்? இங்கே தங்கப் போகிறோமா? நம்மை பாராட்டினாரா என்ற ஆவலான கேள்விகள் எல்லா பக்கங்களிலிருந்தும் ஒலித்தன. அந்த துருப்பு கூடங்கள் நெருங்கி நிற்க ஆரம்பித்தன. நிற்கும்படி உத்தரவிட்டதாக ஒரு வதந்தி பரவியது. முன்னால் போனவர்கள் ஒருவேளை நின்றிருக்கலாம். அந்த சகதியான ரஸ்தாவின் மத்தியில் எல்லோரும் எங்கே நின்றார்களோ அங்கேயே நின்று கொண்டிருந்தார்கள். கணப்பு மூட்டங்கள் பொருத்தப்பட்டன. பேச்சுகள் தெளிவாய் கேட்க ஆரம்பித்தன. கேப்டன் டூஷின் தமது கம்பெனிக்கு வேண்டிய உத்தரவுகளை கொடுத்த பின்பு அந்த தொண்டருக்கு வைத்தியம் செய்வதற்காக ஒரு வைத்திய வண்டியையோ அல்லது ஒரு டாக்டரையோ கண்டுபிடித்து வருமாறு ஒரு சிப்பாயை அனுப்பினார். அனுப்பிவிட்டு ரஸ்தாவில் சிப்பாய்களால் மூட்டப்பட்டிருந்த கணப்பு மூட்டத்தின் பக்கத்தில் உட்கார்ந்து குளிர்காய்ந்து கொண்டிருந்தார். ரஸ்டோ கூட கஷ்டப்பட்டு அந்த நெருப்பு மூட்டத்திற்கு பக்கத்தில் வந்தார். வலியினாலும் குளிரினாலும் ஈரத்தினாலும் ஒரு ஜுர நடுக்கம் அவருடைய முழு உடம்பையுமே ஆட்டிக்கொண்டிருந்தது. தூக்கச்சடைவு தடுக்க முடியாதபடி அவரை பிடித்து ஆட்டியது. ஆனால் அவர் கை அவருக்கு கொடுத்து வந்த சகிக்க முடியாத வலியினால் அவர் விழித்து கொண்டிருந்தார். தமது கையை திருப்திகரமான ஒரு நிலைமையில் வைத்துக்கொள்ள அவரால் முடியவில்லை. அவர் தமது கண்களை மூடிக்கொண்டு சிறிது நேரம் கழித்து நெருப்பை பார்த்து விழித்து கொண்டு, அந்த நெருப்பு அப்பொழுது அவருக்கு கண்ணை பறிக்கும் சிவந்த நிறமாயிருந்தது. மெலிந்த உருண்டை தோள்களுடைய டூஷினை பார்த்து கொண்டிருந்தார். டூஷின் ஒரு துருக்கியரைப் போல சம்மணம் போட்டு அவருக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார். டூஷினின் பெரிய அன்பான புத்திசாலித்தனமான கண்கள் அனுதாபத்தோடு ரஸ்டோவை பார்த்தன. தமது முழு மனதோடு அவர் ரஸ்டோவுக்கு உதவி செய்ய விரும்பியதையும் ஆனால் அவரால் ஒன்றும் செய்ய முடியாதிருப்பதையும் அவை காட்டின. நாலா பக்கங்களும் காலாட்படையின் காலடி ஓசையும் பேசும் சத்தமும் கேட்க ஆரம்பித்தன. அவர்கள் நடந்து கொண்டும் சவாரி செய்து கொண்டும் அங்கங்கே சுற்றிலும் அமர்ந்தார்கள். பேச்சு சத்தமும் மனிதர்களின் காலடி ஓசையும் சகதியில் போய்க் கொண்டிருந்த குளம்படிகளின் சத்தமும் பக்கத்திலும் தூரத்திலும் இருந்த நெருப்பு மூட்டங்களின் சத்தங்களும் எல்லாம் ஒன்றாக கலந்து ஒரே நடுக்கமான கூச்சலாய் கேட்டது. ஓர் இருண்ட கண்காணாத நதி சோகத்தினூடே ஓடிக்கொண்டிருந்ததை போன்ற காட்சியை இப்பொழுது காண முடியவில்லை. ஆனால் ஓர் இருண்ட சமுத்திரம் புயலுக்கு பின்னால் பொங்கி அமர்ந்து வருவதைப் போல இப்பொழுது காணப்பட்டது. தமக்கு முன்னாலும் தம்மை சுற்றியும் நடந்து வந்த காரியங்களை ரஸ்டோ சிரத்தை இல்லாமல் பார்த்தும் கேட்டும் வந்தார். ஒரு காலாட்படை வீரர் அந்த கணப்பு மூட்டத்திற்கு வந்து குதிகால்களில் குந்திக்கொண்டு நெருப்புக்கு மேலாக தமது கைகளை காட்டினார். அவர் டூஷின் பக்கம் திரும்பி, நான் இப்படி செய்வதில் உமக்கு ஆட்சேபனை இல்லையே கௌரவமானவரே? எனது கம்பெனியை விட்டு நான் தவறிவிட்டேன் கௌரவமானவரே. எங்கே என்பது தெரியவில்லை.
அவ்வளவு துரதிருஷ்டம் என்று பேசினார். அந்த சிப்பாய் கன்னத்தில் கட்டு போட்டு கொண்டிருந்தார். ஒரு காலாட்படை அதிகாரியும் அந்த கணப்பு மூட்டத்திற்கு வந்தார். அவர் டூஷினை பார்த்து அந்த பீரங்கி வண்டிகளை கொஞ்சம் நகர்த்தி சாமான் வண்டி போவதற்கு வழிவிடுமாறு கேட்டார். அவர் போன பின்பு இரண்டு சிப்பாய்கள் அந்த கணப்பு மூட்டத்திற்கு வந்தார்கள். அவர்கள் இருவரும் துணிகரமாய் வாய்ச்சண்டையும் கைச்சண்டையும் போட்டு ஒரு ஜோட்டை பிடுங்கிக் கொள்ள முயற்சித்தார்கள். அதை அவர்கள் இருவரும் பிடித்து கொண்டிருந்தார்கள். நீதான் பொறுக்கினாயா? நீ ரொம்ப கெட்டிக்காரன்தான் என்று ஒருவன் கரகரத்த தொண்டையில் கத்தினான். ஒரு மெலிந்த முகம் வெளிறிய சிப்பாய் தமது கழுத்தில் ரத்தம் தோய்ந்த கால்பட்டியால் ஒரு கட்டு கட்டி கொண்டு அங்கே வந்து கோபமாக பீரங்கி படைக்காரர்களை பார்த்து தண்ணீர் கொடுக்குமாறு கேட்டான். நாய் மாதிரி ஒருவன் சாக வேண்டுமா என்று அவன் கேட்டான். டூஷின் தமது ஆட்களிடம் சொல்லி அவனுக்கு தண்ணீர் கொடுக்கச் சொன்னார். பின்னால் ஒரு குதூகலமான சிப்பாய் அங்கே ஓடி வந்து காலாட்படைக்கு சிறிது நெருப்பு கொடுக்குமாறு கெஞ்சினான். ஒரு நல்ல தீவட்டியாக காலாட்படைக்கு கொடுங்கள், உங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வருமாக எனது நேசத்தவர்களே. நெருப்பிற்காக வந்தனங்கள், வட்டியோடு நாங்கள் திருப்பி கொடுப்போம் என்று அவன் சொல்லிக்கொண்டே ஒரு நெருப்பு கட்டையை எடுத்துக்கொண்டு போனான். அடுத்தாற்போல் நான்கு சிப்பாய்கள் ஒரு மேல் சட்டையில் ஏதோ கனமாக தூக்கி கொண்டு அந்த கணப்பு மூட்டத்தின் பக்கமாய் போனார்கள். அவர்களில் ஒருவன் இடறினான். போகிற வழியில் எந்த பிசாசு கட்டைகளை போட்டு வைத்திருக்கிறது என்று அவன் கத்தினான். அவன் செத்து போனான். எதற்காக அவனை சுமக்க வேண்டும் என்று இன்னொருவன் கேட்டான். வாயை மூடு. அவர்கள் தங்கள் சுமையோடு இருட்டுக்குள் சென்று மறைந்தார்கள். இன்னமும் வலிக்கிறதா என்று டூஷின் மெதுவான குரலில் ரெஸ்டோவை கேட்டார். ஆமாம். கௌரவமானவரே, உம்மை ஜெனரல் அழைக்கிறார், அதோ அந்த குடிசையில் இருக்கிறார் என்று ஒரு பீரங்கி படைக்காரன் டூஷினிடம் வந்து சொன்னான். இதோ வருகிறேன் நண்பரே. டூஷின் எழுந்து தமது பெரிய கோட்டின் பித்தான்களை மாட்டிக்கொண்டு அதை நேராக இழுத்துவிட்டு அந்த கணப்பு மூட்டத்தை விட்டு நடந்து போனார். பீரங்கி படையினுடைய இந்த கணப்பு மூட்டத்திற்கு சமீபமாக அவருக்காக தயார் செய்யப்பட்டிருந்த ஒரு குடிசையில் இளவரசர் பாக்ரேஷன் டின்னர் அருந்தி கொண்டிருந்தார். அதில் அவர் சாப்பிட்டு கொண்டே தம்மிடம் சாப்பிட்டு கொண்டிருந்த படை அதிகாரிகளுடன் பேசிக் கொண்டிருந்தார். பாதி கண் மூடிய அந்த சிறிய வயோதிக ஆசாமி ஒரு எலும்பை ஆவலாக கடித்துக் கொண்டிருந்தார். குற்றம் குறையில்லாமல் இருபத்தி இரண்டு வருஷங்கள் சேவை செய்த அந்த ஜெனரலுக்கு அந்த டின்னரினாலும் ஓட்கா மதுவினாலும் முகம் சிவந்து போயிருந்தது. கையில் மோதிரம் அணிந்திருந்த அந்த பரிவார அதிகாரியும் ஜெர்கோவும் குழம்பிய மனத்தோடு அவர்கள் எல்லாரையும் கடைக்கண்களால் பார்த்து கொண்டிருந்தார்கள். இளவரசர் ஆண்ட்ரூ முகம் வெளிறியிருந்தது. உதடுகளை அழுத்தி மூடியிருந்தார். கண்கள் ஜுரத்தால் மின்னுபவை போல் காணப்பட்டன. பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து பிடித்து வந்த ஒரு பிரெஞ்சு கொடியை அந்த குடிசையில் ஒரு மூலையில் சாத்தி வைத்திருந்தார்கள். அப்பாவி முகத்தோற்றம் கொண்ட அந்த கணக்கன் அந்த கொடியின் துணி எவ்வளவு மிருதுவாய் இருக்கிறது என்பதை கையினால் தொட்டு பார்த்து கொண்டிருந்தான்.
அவன் ஒன்றும் புரியாமல் தலையை ஆட்டினான். அந்த கொடியின் மீது அவனுக்கு சுவாரஸ்யம் ஏற்பட்டதா, அல்லது அவன் பசியோடு இருந்த போதிலும் அங்கு டின்னரில் அவனுக்கு உட்கார இடம் கிடைக்காதபடியால் அதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பது கஷ்டமாயிருந்ததா? இந்த இரண்டில் எதற்காக அவன் தலையை ஆட்டினான் என்பது தெரியவில்லை. அடுத்த குடிசையில் நமது குதிரை வீரர்களால் கைது செய்யப்பட்ட ஒரு பிரெஞ்சு கர்னலை வைத்திருந்தார்கள். நமது அதிகாரிகள் அவரை பார்ப்பதற்கு அங்கே கும்பலாய் கூடியிருந்தார்கள். கமாண்டர்கள் ஒவ்வொருவரையும் இளவரசர் பாக்ரேஷன் பாராட்டினார். போராட்டத்தை பற்றியும் நமக்கு ஏற்பட்ட நட்டங்களை பற்றியும் அவர் விவரங்களை விசாரித்தார். பிராவ்னாவில் பார்வையிடப்பட்ட பட்டாளத்தின் ஜெனரல் இளவரசரை பார்த்து போராட்டம் ஆரம்பமானதும் காட்டிலிருந்து வெளிவந்ததாகவும் விறகு வெட்டி கொண்டிருந்த தமது துருப்புகளை திரட்டியதாகவும் பிரெஞ்சுக்காரர்கள் தம்மை கடந்து போகும்படி முதலில் விட்டுவிட்டு பின்னால் அவர்கள் மீது இரண்டு பட்டாளங்களை துப்பாக்கி சனியன்களை கொண்டு பாய்ந்து தாக்கும்படி உத்தரவிட்டதாகவும் அப்படி செய்ததன் மூலம் அந்த பிரெஞ்சு துருப்புகளை முறியடித்ததாகவும் சொன்னார். மேன்மை தங்கியவரே, நான் பார்த்தபோது அவர்களுடைய முதல் பட்டாளம் நிலைகுலைந்து இருந்தது. ரஸ்தாவில் நான் நின்று யோசித்தேன். அவர்களை வரும்படி நான் முதலில் விட்டுவிட்டு பின்னால் முழு பட்டாளத்தின் நெருப்பையும் அவர்கள் மீது கக்கும்படி செய்வேன் என்று யோசித்தேன். அதைத்தான் நான் செய்து முடித்தேன். அந்த ஜெனரல் இந்த மாதிரி செய்ய வேண்டுமென்றே மிகவும் விரும்பினார். அம்மாதிரி செய்ய முடியாததற்கு மிகவும் வருந்தினார். ஆனால் அதையே அவர் நினைத்து கொண்டிருந்தபடியால் அம்மாதிரி நடந்துவிட்டதாகவே அவருக்கு தோன்றியது. ஒருவேளை உண்மையாகவே அம்மாதிரி நடந்தாலும் நடந்திருக்கலாம். அவ்வளவு குழப்பங்களுக்கிடையில் என்ன நடந்தது, என்ன நடக்கவில்லை என்பதை ஒருவரால் கண்டுபிடிக்கத்தான் முடியுமா? இன்னொரு விஷயம் மேன்மை தங்கியவரே, உங்களிடம் ஒன்றை தெரிவிக்க வேண்டும் என்று அவர் தொடர்ந்தார். டோலோகோவ் குட்டுஜோவுடன் நடந்த உரையாடலையும் கடைசியில் தாம் பேசியதையும் அவர் நினைவு கூர்ந்து அவர் மீண்டும் பேசினார். ஆ, அந்த சிப்பாய் டோலோகோவ் அதிகார பதவியிலிருந்து சிப்பாயாக தாழ்த்தப்பட்டவர். ஒரு பிரெஞ்சு அதிகாரியை என் எதிரிலேயே கைது செய்து தமக்கு பெருமை அளிக்கும் விதத்தில் நடந்து கொண்டார். பாவ்லாகிராட் குதிரை வீரர்கள் அங்கே தங்கியதை நான் பார்த்தேன் மேன்மை தங்கியவரே என்று ஜெர்கோ இடைமறித்து கூறினார். கூறிவிட்டு மனக்குழப்பத்தோடு சுற்றிலும் பார்த்தார். அன்று முழுவதும் குதிரை வீரர்களை அவர் பார்க்கவே இல்லை. ஆனால் அவர்களின் செய்கைகளை பற்றி ஒரு காலாட்படை அதிகாரியிடமிருந்து அவர் அறிந்து கொண்டார். இரண்டு சதுர அணிவகுப்புகளை அவர்கள் தாக்கி உடைத்தார்கள் மேன்மை தங்கியவரே. அவர் வழக்கமாக சொல்லும் தமாஷ்களில் இது ஒன்று என்று நினைத்து ஜெர்கோவின் வார்த்தைகளை கேட்டவுடன் அங்கிருந்த பலர் புன்சிரிப்பு கொண்டார்கள். ஆனால் அவர் பேசியது நம்முடைய துருப்புகளின் பெருமையையும் அன்றைய வேலையின் பெருமையையும் அறிமுகப்படுத்துவதாய் இருந்தது என்பதை கண்டவுடன் அவர்கள் முகத்தில் சிரத்தை தோன்ற ஆரம்பித்தது. ஜெர்கோவ் சொல்வது பொய் என்பதும் அதற்கு அடிப்படை எதுவும் கிடையாதென்பதும் அங்கிருந்த பலருக்கும் தெரியும். இளவரசர் பாக்ரேஷன் அந்த வயோதிக கர்னலை திரும்பி பார்த்தார்.
கனவான்களே, உங்கள் எல்லோருக்கும் நன்றி. காலாட்படை, குதிரைப்படை, பீரங்கிப்படை ஆகிய நமது படைகளின் எல்லா பிரிவினரும் வீரத்தனமாய் நடந்து கொண்டார்கள். மத்திய போர்முனையில் இரண்டு பீரங்கிகளை எப்படி விட்டு வந்தார்கள் என்று அவர் கேட்டு யாரையோ தேடுவது போல சுற்றி பார்த்தார். இடது பக்கவாட்டில் கைவிட்டு வந்த பீரங்கிகளை பற்றி அவர் கேட்கவில்லை. போராட்ட ஆரம்பத்திலேயே அந்த பீரங்கிகளை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்பது அவருக்கு தெரியும். நான் ஆ உம்மை அனுப்பினேன் என்று நினைக்கிறேன் என்று பாராவில் இருந்த பரிவார அதிகாரியை பார்த்து கேட்டார். ஒரு பீரங்கி சேதமடைந்தது. இன்னொன்றை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. போராட்டத்துக்காக நான் அங்கேயே தங்கி உத்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்தேன். பின் அதை விட்டு புறப்பட்டேன். நமது நிலைமை அங்கே ரொம்ப மோசமாய் இருந்தது என்பது உண்மை என்று பரிவார அதிகாரி நாணத்தோடு பேசினார். கேப்டன் டூஷின் அந்த கிராமத்திற்கு அந்த பக்கத்தில் முகாம் போட்டிருக்கிறார்கள் என்றும் அவரை அழைத்து வர ஆளை அனுப்பியிருக்கிறது என்றும் ஒருவர் குறிப்பிட்டார். ஓ, நீரும் அங்கே இருந்தீரா என்று இளவரசர் பாக்ரேஷன் இளவரசர் ஆண்ட்ரூவை பார்த்து கேட்டார். ஆம், நாம் ஒருவர் ஒருவர் சந்திக்காமல் கொஞ்சம் பிந்திவிட்டோம் என்று பரிவார அதிகாரி சொல்லி புல்கான்ஸ்கியை பார்த்து புன்னகை கொண்டார். அங்கே உம்மை பார்க்கும்படியான பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று சடார் என்று கடுமையாகச் சொன்னார். எல்லோரும் மௌனமாக இருந்தார்கள். வெளியே டூஷின் வந்து சேர்ந்தார். தயக்கத்தோடு ஜெனரல்களை கடந்து உள்ளே வந்தார். ஜெனரல்களை அந்த குடிசையில் கடந்த பின்பு அவருக்கு தயக்கம் ஏற்பட்டது. தமக்கு மேலுள்ள பெரிய அதிகாரிகளை சந்திக்கும் போதெல்லாம் அவருக்கு ஒரு மாதிரியான தர்ம சங்கடமான தயக்கம் ஏற்படுவதுண்டு. அங்கிருந்த பிரெஞ்சு கொடியை அவர் பார்க்காததினால் அதன் மீது இடறினார். அங்கிருந்தவர்களில் பலர் சிரித்தார்கள். ஒரு பீரங்கியை எதற்காக விட்டுவிட்டு வந்தீர்கள் என்று முகத்தை சுழித்து கொண்டு பாக்ரேஷன் கேட்டார். அவருடைய முக சுழிப்பு கேப்டனை விட அங்கு சிரித்தவர்களுக்கே அதிகமாய் பொருந்துவதாய் இருந்தது. ஜெர்கோவ் அங்கு சிரித்தவர்கள் எல்லாரையும் விட பலமாகச் சிரித்தார். கடுமையான அதிகாரிகள் முன்னால் வந்தபோது டூஷினுக்கு தமது தவறு புலப்பட்டது. இரண்டு பீரங்கிகளை இழந்ததால் ஏற்பட்ட அவமானத்தையும் பெற்றுக்கொண்டு இன்னும் உயிரோடு மேலதிகாரிகள் முன்பாக நின்று கொண்டிருப்பது அவருக்கு மிகுந்த பயங்கரமாய் தோன்றியது. அன்றைய தினத்தில் அவர் மிகுந்த பரபரப்படைத்திருந்தபடியால் அந்த பீரங்கிகளை விட்டு வந்ததை பற்றி அந்த வினாடி வரையில் அவர் யோசிக்கவே இல்லை. அதிகாரிகளின் சிரிப்பு அவரை இன்னும் அதிகமாய் குழம்பும்படி செய்துவிட்டது. கீழ்நாடி நடுங்க பேசுவதற்கு முடியாமல் பாக்ரேஷன் முன்பாக அவர் நின்று கொண்டிருந்தார். கடைசியில் அவர் வார்த்தைகளை முணங்க ஆரம்பித்தார். எனக்கு எனக்கு தெரியாது மேன்மை தங்கியவரே. என்னிடம் வீரர்கள் இல்லை மேன்மை தங்கியவரே. உமக்கு பாதுகாப்பு அளித்து வந்த துருப்புகளிலிருந்து சில வீரர்களை நீர் அழைத்து கொண்டிருக்கலாமே. தம்மை பாதுகாப்பதற்கு அங்கு துருப்புகள் இல்லை என்பது உண்மை. ஆனால் அதை டூஷின் சொல்லவில்லை. அம்மாதிரி சொன்னால் எந்த அதிகாரியாவது சங்கடத்திற்குள் மாட்டிக்கொள்ளுவாரே என்று அவர் பயந்தபடியால் மௌனமாயிருந்தார். பரீட்சையில் தவறு செய்துவிட்ட மாணவன் உபாத்தியாரை பார்த்து எப்படி விழிப்பானோ அதே மாதிரி பாக்ரேஷனை பார்த்து விழித்த கண்களோடு நின்றார். மௌனம் இன்னும் சிறிது நீடித்தது. இளவரசர் பாக்ரேஷன் கடுமையாக இருக்க விரும்பவில்லை. பேசுவதற்கு எதுவும் கிடைக்கவில்லை. மற்றவர்கள் அதில் தலையிட துணியவில்லை. இளவரசர் ஆண்ட்ரூ டூஷினை தமது கீழ் கண்களால் நோக்கி பரபரப்பினால் விரல்களை முறுக்கிக் கொண்டிருந்தார். மேன்மை தங்கியவரே என்று இளவரசர் ஆண்ட்ரூ அந்த மௌனத்தை திடீரென்று கலைத்தார். கேப்டன் டூஷினின் பீரங்கி படைக்கு என்னை நீங்கள் தயவு கூர்ந்து அனுப்பினீர்கள். அதனால் நான் போனேன். அந்த படையின் ஆட்களிலும் குதிரைகளிலும் மூன்றில் இரண்டு பங்கு பேர் சேதமடைந்து விட்டதை பார்த்தேன். இரண்டு பீரங்கிகள் உடைந்து போய்விட்டன. அவருக்கு ஆதரவாக துருப்புகள் எதுவுமே இல்லை. இளவரசர் பாக்ரேஷனும் டூஷினும் ஒரே மாதிரி கவனத்தோடு பொல்கான்ஸ்கி பேசும்போது அவரை பார்த்தனர். பொல்கான்ஸ்கி தமது பரபரப்பை அடக்கிக் கொண்டு பேசினார். மேன்மை தங்கியவரே, எனக்கு அனுமதி கொடுத்தால் என்னுடைய அபிப்பிராயத்தை நான் சொல்லுகிறேன் என்று அவர் தொடர்ந்தார். இன்றைய வெற்றிக்கு முக்கியமான காரணம் கேப்டன் டூஷினுடைய வீரத்தனமான நடத்தையும் அவருடைய பீரங்கி படையின் போராட்டமுமே ஆகும். இதை சொல்லிவிட்டு இளவரசர் ஆண்ட்ரூ பதிலை எதிர்பார்க்காமல் எழுந்து மேஜையை விட்டு நீங்கினார். இளவரசர் பாக்ரேஷன் டூஷினை பார்த்தார். பொல்கான்ஸ்கியின் உறுதியான அபிப்பிராயத்தில் அவர் அவநம்பிக்கை கொண்டதாக அவர் காட்ட விரும்பவில்லை. இருந்தாலும் முழு கௌரவத்தையும் டூஷினுக்கு கொடுக்க அவரால் முடியவில்லை. ஆகவே தமது தலையை குனிந்து கொண்டு டூஷினை போகும்படி சொன்னார். டூஷினோடு இளவரசர் ஆண்ட்ரூவும் வெளியே போனார். உமக்கு வந்தனம், நீர் என்னை காப்பாற்றினீர் எனது அருமையான பேர் வழியே என்றார் டூஷின். இளவரசர் ஆண்ட்ரூ அவரை பார்த்தார். ஆனால் ஒன்றும் சொல்லவில்லை. அங்கிருந்து அகன்று போனார். அவர் வருத்தமும் சோர்வும் கொண்டார். அவர் என்ன நினைத்திருந்தாரோ அதற்கு நேர் விரோதமாக எல்லாம் விசித்திரங்களாய் அவருக்கு தோன்றின. அவர்கள் யார்? அவர்கள் ஏன் இங்கே இருக்கிறார்கள்? அவர்களுக்கு என்ன வேண்டும்? இதெல்லாம் எப்பொழுது முடியப் போகிறது என்று தனக்கு முன்னால் மாறி மாறி தோன்றிய நிழல்களை பார்த்து ரஸ்டோவ் நினைத்தார்.
அவருடைய கையில் இருந்த வலி வர வர கடுமையாயிற்று. தடுக்க முடியாத தூக்க மயக்கம் அவரை ஆட்கொண்டது. அவர் கண்களுக்கு முன்னால் சிகப்பு வட்டங்கள் நாட்டியமாடின. அந்த குரல்களினாலும் முகங்களினாலும் அவருக்கு ஏற்பட்ட அனுபவமும் தனித்து இருப்பதைப் போல் தோன்றிய உணர்ச்சியும் அவருடைய வலியோடு கலந்து கொண்டன. அவர்கள்தான், அந்த சிப்பாய்கள்தான், காயம்பட்டவர்களும் காயம்படாதவர்களும் அவர்கள்தான் தம்முடைய கையை அமுக்கி கீழே தள்ளி தமது காயமடைந்த கையினுடையவும் தோளினுடையவும் தசைகளை முறுக்கி சதையை எரிப்பதாக அவருக்கு தோன்றியது. இந்த உணர்ச்சியிலிருந்து விடுபடுவதற்காக அவர் தம்முடைய கண்களை மூடிக்கொண்டார். ஒரு வினாடி அவர் தூங்கியிருப்பார். அந்த ஒரு வினாடி நேரத்தில் அவருக்கு கனவில் எத்தனையோ விஷயங்கள் தோன்றின. அவருடைய தாயாரும் அவளுடைய பெரிய வெள்ளை கையும், சோனியாவின் மெலிந்த சிறிய தோள்களும், நட்டாஷாவின் கண்களும் சிரிப்பும், டெனிசோவின் குரலும் மீசையும், டெலியானினும் அந்த டெலியானின் பாக்டனிச் சம்பவங்களும் அவருடைய கனவில் வந்தன. இந்த கடினமான குரலை கொண்ட சிப்பாயைப் போலத்தான் அந்த விவகாரமும் இருந்தது. அந்த விவகாரமும் இந்த சிப்பாயும் அவருடைய கையை இடைவிடாமல் வலிக்கும்படி இழுத்து அழுத்தி கொண்டிருப்பதாகவும் ஒரே திசையில் எப்பொழுதும் இழுத்து கொண்டிருப்பதாகவும் அவருக்கு தோன்றியது. அவற்றிலிருந்து அவர் விடுபட முயற்சி செய்தார். ஆனால் ஒரு வினாடி கூட அவருடைய கையை ஒரு மயிரிழை கூட அசைக்க அவர்கள் விடவில்லை. அது வலிக்காது, அது சரியாய் போய்விடும். அவர்கள் இழுக்காமல் இருந்தால் அது சரியாய் போய்விடும். ஆனால் அவர்களிடமிருந்து விடுபடுவது முடியாத காரியமாய் இருக்கிறதென்று நினைத்தார். அவர் கண்களை திறந்தார். மேலே பார்த்தார். அந்த கனமூட்டத்திற்கு ஒரு கெஜ தூரத்திற்கு மேலாக அந்த இரவில் இருட்டுத் திரை தொங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது பெய்து கொண்டிருந்த பனியின் சிதழ்கள் அந்த வெளிச்சத்தில் பறந்து விழுந்து கொண்டிருந்தன. டூஷின் இன்னும் திரும்பவில்லை. டாக்டரும் வரவில்லை. நெருப்புக்கு அப்புறமாக தனது மஞ்சள் உடம்பிற்கு சூடு காட்டிக் கொண்டிருக்கும் ஒரு நிர்வாண சிப்பாயைத் தவிர அவருடன் வேறு யாரும் இல்லை. என்னை ஒருவரும் விரும்பவில்லை என்று ரஸ்டோவ் நினைத்தார். எனக்கு உதவி செய்யவோ அனுதாபம் காட்டவோ ஒருவரும் இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் என் வீட்டில் நான் பலமாகவும் சந்தோஷமாகவும் எல்லோரும் என் மீது பிரியப்படும்படியாகவும் நான் இருந்தேன். அவர் பெருமூச்சு விட்டார். பெருமூச்சு விடும்போது தம்மை அறியாமலேயே முணங்கினார். ஏ, உனக்கு வலிக்கிறதா என்று அங்கிருந்த சிப்பாய் நெருப்புக்கு மேலாக தனது சட்டைக்கு சூடு காட்டிக்கொண்டு கேட்டான். பதிலை அவன் எதிர்பார்க்காமலேயே அவன் மேலும் சொன்னான், எவ்வளவு பேர்கள் இன்று காயமடைந்து போனார்கள்.
ரொம்ப பயங்கரமான விஷயம். சிப்பாய் பேசியதை ரஸ்டோ கேட்கவில்லை. பனிச்சிதழ்கள் நெருப்பு மூட்டத்திற்கு மேலாக பறந்து வருவதை அவர் பார்த்து கொண்டிருந்தார். அச்சமயம் ஒரு குளிர்காலத்தில் தம்முடைய வெதுவெதுப்பான வீட்டில் அழகான ரோமக்கோட் அணிந்திருந்த ஞாபகமும், வேகமாய் போகும் அவருடைய பணிவண்டியும், ஆரோக்கியமான உடம்பும், அவருடைய வீட்டார்கள் அவர் மேல் காட்டிய அன்பும் ஆதரிப்பும் அவருக்கு ஞாபகத்துக்கு வந்தன. நான் ஏன் இங்கே வந்தேன் என்று அவர் ஆச்சரியப்பட்டார். அடுத்த நாள் பிரெஞ்சுக்காரர்கள் தங்கள் தாக்குதல்களை ஆரம்பிக்கவில்லை. ஆகவே பாக்ரேஷனின் மிஞ்சிய துருப்புகள் மீண்டும் குட்டுஜோவின் இராணுவத்தில் போய் சேர்ந்து கொண்டன. அத்தியாயம் இருபத்தி ஒன்று நிறைவடைந்தது. இந்த இருபத்தி ஓரு அத்தியாயங்களோடு leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் என்ற நாவலின் பகுதி ஒன்று புத்தகம் இரண்டு நிறைவடைந்தது. தமிழில் மொழிபெயர்த்தவர் டி எஸ் சொக்கலிங்கம். நாவலை தேன்கூட்டிற்காக வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. இரண்டாவது புத்தகத்தை முழுமையாக கேட்டவர்களுக்கு அன்பின் நன்றிகள்.